அடுத்த நெல்லை நட்சத்திர விருதாளர் திரு நிவேக், EGG Foundation, அரசு சாரா அமைப்பான EGG Foundation திரு நிவேக் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். EGG Foundation மூலம் இயற்கை ஆர்வலராய் வலம் வந்து கொண்டு இருக்கிறவர். கல்வி திட்டம், உணவு மற்றும் சுகாதார திட்டம், உதவிக்கரங்கள் திட்டம், மரம் நடும் திட்டம், பிளாஸ்டிக் தடுப்பு திட்டம், இவற்றுடன் நமது நெல்லை சீமையின் பனை மர விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தி வரும் இளைஞர் நிவேக் அவர்களை நெல்லை நட்சத்திரம் விருது வழங்கி கௌரவிக்க வருமாறு நெல்லை ரத்னா சு முத்து அவர்களை, மேனாள் இஸ்ரா விஞ்ஞானி நெல்லை ரத்னா சு முத்து அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். நெல்லையின் சொந்தம் நிவேக் அவர்களுக்கு விருதளித்த திரு முத்து அவர்களுக்கு எங்களது நன்றிகள். இளைஞர் நிவேக் அவர்களை சிறு உரையாற்றிட வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
சென்னை வாழ் நெல்லை மக்கள் நல சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கம். என்ன இந்த விருதுக்கு தேர்வு செய்த தேர்வு குழு அவங்களுக்கும் வந்து என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பொதுவாக வந்து அண்ணன் வந்து நிறைய சொல்லிட்டாங்க திருநெல்வேலி பற்றி பெருமையான விஷயங்கள் வந்து சாட்டை துரைமுருகன் அண்ணன். அதில் தாமிரபரணி பற்றி சொன்னாங்க. தாமிரபரணி தண்ணி குடித்தா எந்த அளவுக்கு சிந்தனை அதிகரிக்கும், எந்த அளவுக்கு வந்து தன்னோட செயல்களில் வேகம் இருக்கும் அப்படின்றத வந்து ஒரு சின்ன நிகழ்வு வந்து நான் ஞாபகப்படுத்தி சொல்ல விரும்புகிறேன். அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு பா பார்த்தீங்கன்னாக்கா, நாங்கள் என்ன பண்ணி பண்ணிட்டு இருக்கோம்னா, எல்லாரும் வந்து சமூகத்துக்கு வந்து நிறைய பேர் இங்கே சமூக சமூகத்துக்கு வேலை செய்யக்கூடிய நிறைய மக்கள் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். நிறைய பேர் என்னென்னா, நம்ம யாரை விக்டிமாக நினைக்கிறோமோ அவங்களுக்கு உதவி செய்கிறதாகவும் இல்லை அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதாகவும் நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருப்போம். ஆனால் சமூகத்தாலே விக்டிம் ஆக்கப்படுறது இயற்கை தான். ஸோ அதுக்காக வேண்டி ஒரு என்ஜிஓ வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து தொடங்கணும், இயற்கையை வந்து பாதுகாக்கணுன்றது எங்களோட சின்ன வயசு கனவு. ஸோ இதை வந்து நானும் என்னோட நண்பர் திரு சபரிவாசன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு, அவரும் நானும் சேர்ந்து செய்ய ஆரம்பித்தோம். இந்த என்னோட இந்த ஒரு ப பயணத்தில் வந்து எனக்கு உறுதுணையாக இருந்தது என்னோட மனைவியும் என்னோட நண்பரும் தான். என்னோட மனைவி இங்கே வர முடியல, என்னோட நண்பர் வந்து நான் இந்த சமயத்தில் வந்து உங்கள் முன்னாடி மேடைக்கு உங்களோட பர்மிஷனோட அவரை அழைக்க விரும்புகிறேன். திரு சபரிவாசன் அவர்கள் தயவு செஞ்சு மேடைக்கு வரவும். ஸோ அவர் பார்த்தீங்கன்னாக்கா கடுமையான ஒரு உழைப்பாளி. ஒவ்வொரு நம்ம ஒரு மரம் வச்சோன்னா வந்து ஃபோட்டோ போஸ்ட் கொடுக்குறதோட முடிஞ்சிச்சு இல்லையா? ஆனால் அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த மரம் வந்து முழுமையாக வளர்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றுறது, பாதுகாப்பு கொடுக்கறது, இந்த மாதிரியான நிறைய செயல்களை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்பார். அவரும் வந்து ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறாரு. ஒரு டுவெல் ஹவர்ஸ் டியூட்டி முடிஞ்சால் கூட அவர் வந்து தன்னோட ரெஸ்ட்டை பெரிய விஷயமா நினைக்காம இந்த மாதிரியான நிறைய வேலைகள் செய்ய போய் தான் நாங்கள் இந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து மூவ் ஆகி வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தாமிரபரணி, அதாவது இங்கே நிறைய பேர் வந்து நெல்லை சீமையிலேருந்து வந்தவங்க எல்லாருமே நிறைய பேருக்கு தாமிரபரணி, தாமிரபரணியோட தண்ணி இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வந்து பேசியிருப்பாங்க. இருந்தாலும் எங்கள்கிட்டேருந்து நாங்கள் இந்த சமயம் சொல்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே இருக்கக்கூடிய இந்த நிறைய வெகுஜனத்தை அக்சஸ் பண்ணக்கூடிய மக்கள் இல்லை வந்து மீடியாவில் இருக்கக்கூடியவங்க வந்து தாமிரபரணியை பற்றி தயவு செஞ்சு நிறைய விஷயங்களை வெளியில் கொண்டு போகணும். தாமிரபரணி நதி வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம் தன்னோட மாண்பை இழந்து நிறைய ஆக்கிரமிப்புகள், நிறைய குப்பை போடுறது, அண்ட் வந்து நிறைய மரங்கள், அப்புறம் மணல், இந்த மாதிரி நிறைய இயற்கை வளங்களை இழந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பாதி ஜீவன் அருந்த நிலையில் இருக்குது. ஸோ அதை வந்து தயவு செஞ்சு இதை ஒரு ஸ்டடியாக கூட எடுத்து பண்ணி இதை வந்து நாளைக்கு நீங்கள்லாம் சேர்ந்து மீடியாவுக்கு கொண்டு போகணுன்றது எங்களோட இந்த சமயத்தோட வேண்டுகோள். இது மட்டும் இல்லாமல் நான் வந்து பேராமிலிட்ரியில் வந்து two thousand four to two thousand eleven வரைக்கும் ஒர்க் பண்ணினேன் சிஆர்பிஎஃப்ல. அப்போ எனக்கு ஒரு சின்ன சம்பவம் ஞாபகம் வருது, அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாப்பாடுகள் வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்காது அப்படின்றதுனால ஸோ கொஞ்சம் அதை சாப்பாடில் டேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிறது, ஏதோ ஒரு ஊறுகாய் இல்லை வந்து நெய் அந்த மாதிரி வந்து ஆட் பண்ணிப்போம். ஸோ அங்கே இருந்த ஒரு யூபிக்காரர் வந்து என்கிட்ட கேட்டார், சீனியர் வந்து, நிவேக் நீங்கள் இந்த மாதிரி வந்து நெய்யெல்லாம் வந்து எங்கள் ஊரில் வந்து தானே பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் அவருக்கு கொடுத்த பதில், நான் எனக்கு பத்தொம்பது வயசு தான், நான் அவருக்கு கொடுத்த பதில் வந்து என்னென்னா, எங்கள் ஊர் தண்ணிக்கு ஈடாகாது உங்கள் ஊர் நெய்ன்னு சொல்லி சொன்னேன். பத்தொம்பது வயசில் பத்தொம்பது வயசுல எனக்கு அப்படி ஒரு ஒரு பதில் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அதை இங்கே அந்த பேராமிலிட்டரியில் ஒர்க் பண்ண அந்த ஏழு வருஷம் இல்லாத பலம் வந்து மறுபடியும் நான் வந்து விஆர்எஸ் கொடுத்துட்டு ஊருக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு மறுபடியும் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. மறுபடியும் இயற்கை பண்ணி செய்யும் போது அந்த தெம்பெல்லாம் கிடைக்கிதுன்னு இந்த சமயத்தை சொல்லிக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு மறுபடியும் ஒரு வேண்டுகோள், இங்கே இருக்கிற மீடியா பார்ட்னர்ஸ் இல்லை மீடியாவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆளுமைகள் எல்லாம் வந்து தாமிரபரணியை பற்றி நிறைய பேசுங்க. தாமிரபரணியோட இன்றைய நிலை மாறணும். கூவம் மாதிரி தாமிரபரணி ஆயிடக்கூடாது. மறுபடியும் தாமிரபரணி வந்து பழைய காலத்தில் ஒரு எழுபது எண்பது வருஷம் இல்லை நூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி செழிப்பாக இருந்துச்சோ, எப்படி ஓடிச்சோ அந்த மாதிரி மறுபடியும் ஓட வைக்கணும். அது நம்மளோட பொறுப்புன்னு இந்த சமயத்தில் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.